தமிழீழ தேசிய துக்க நாளில் ஐநாவின் முன்னால் அணி திரள்வோம். ஸ்ரீலங்கா அரசினால் தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை, மானிடத்துக்கு எதிரான குற்றங்கள் ஆகியவற்றுக்கு அனைத்துலக விசாரணைக்கு உத்தரவிடுமாறு ஐநாவை கோரும் மாபெரும் ஒன்று கூடல். பயண ஒழுங்குகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும்.
தாய் தமிழ் சொந்தங்களே, வருகிற 18ஆம் தேதி அதே நாள் முள்ளிவாய்க்காலில் இறுதி கட்டம் நிகழ்ந்த அந்த நாளை துக்க தினமாக நாம் அனைவரும் சுவிட்சர்லாந்திலே ஐநா முன்றலிலே நாம் எல்லோரும் கூடி சிங்கள இனவாத அரசாங்கத்தினுடைய முகத்தை மீண்டும் இந்த உலகத்துக்கு சொல்லுகிற நாளாக நாம் அணிதிரள்கின்ற நாளாக நாம் எம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
இந்த போர்க்குற்றவாளிகள் எல்லா நாடுகளுக்கும் சென்று வருகிறார்கள். ஆனால் அவர்களை எந்த ஒரு அரசாங்கமும் இன்னும் தண்டனை கொடுக்கிறதுக்கு முன்வரவில்லை. எனவே புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் ஐரோப்பிய ரீதியாக எல்லோரும் ஐநா சபையின் முன்பாக எதிர்வரும் 18ஆம் தேதி மே மாதம் 2:30 மணியளவில் ஐநா முன்பாக ஒன்று கூடி எமது ஒருமித்த குரலை ஓங்கி ஒலிப்போம்.
Ich bitte allen jugendlichen Tamilen auch dabei zu sein, weil wir auch betroffen sind vom Krieg.
நாங்கள் வருகிற மே 18ஆம் தேதி ஜெனீவா முன்றில் கூடி எங்களோட ஆதரவை நிச்சயமாக அவர்களுக்கு நல்க வேண்டும். அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து புதிய பாதையில் நாங்கள் நிச்சயமாக உலக ஓட்டத்துக்கு ஏற்றவாறு நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு எல்லாரும் நாங்கள் கூடி எந்தவித கருத்து, எத்தனை விதமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த ஒரு பொது நோக்குக்காக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமாக அந்த இடத்துல எங்களது அடையாளத்தை நாங்கள் வெளிப்படுத்தி ஆக வேணும்.
இந்த தமிழீழ துக்க நாளில் மே 18 நாளை நாடு கடந்த அரசாங்கம் ஜெனீவாவில் 18ஆம் தேதி நடத்த இருக்குது. அன்றைக்கு தமிழ் மக்கள் எல்லாரும் தவறாமல் சமூகம் அளிக்க வேணும். நாங்கள் மறந்த விஷயத்தை இன்றைக்கு உலகம் கையில் எடுத்து மிகப்பெரிய ஆதரவான ஒரு நிலை இருக்குது. இந்த நிலையில் நாங்கள் எல்லோரும் சமூகம் அளித்து எங்களோட தேசிய கடமையை செய்யணுமெண்டு
இன்று உலக சமூகம் எமது மக்களின் படுகொலை தொடர்பாக பேசத் தொடங்கியிருக்கின்றது. ஐநா சபையின் நிபுணர்கள் குழு வெளியிட்ட அறிக்கை அந்த விவாதத்தை ஆரம்பித்து வைத்திருக்கின்றது. இது ஒரு சிறந்த தருணம். தமிழ் மக்கள் தாங்கள் இழந்தவற்றை இட்டு கவலைப்பட்டு கொண்டிருக்காமல் எதிர்காலத்தை நோக்கி தமது செயற்பாட்டை தொடங்கும் முதலமாக இந்த நிபுணர் குழுவின் அறிக்கையை ஆதாரமாக கொண்டு எமது பரப்புரைகளை வேகப்படுத்தி எமது லட்சியத்தை, இறுதி லட்சியமாம் தமிழீழத்தை அடைவதற்கான தமது போராட்டத்தை முடுக்கிவிட வேண்டிய இந்த தருணத்திலே ஒவ்வொரு தமிழ் மகனும் உணர்வு கொண்டு இந்த நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு தமது ஒருமைப்பாட்டை தெரிவிக்க கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழீழ தேசிய துக்க நாளில் ஐநாவின் முன்னால் அணி திரள்வோம். ஸ்ரீலங்கா அரசினால் தமிழ் மக்கள் மீது நடாத்தப்பட்ட போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை, மானிடத்துக்கு எதிரான குற்றங்கள் ஆகியவற்றுக்கு அனைத்துலக விசாரணைக்கு உத்தரவிடுமாறு ஐநாவை கோரும் மாபெரும் ஒன்று கூடல். பயண ஒழுங்குகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும்.